வர வேண்டும் வர வேண்டும், வாழ்க வளமுடன்.
என்ன அழைத்த காரணம் எதற்காக?
தம்பி, உன்னை அழைத்தது காரணம் என்ன தெரியுமா?
என்ன என்ன?
நம்முடைய தந்தை பாண்டு மகாராஜன் இறந்தவர் சொர்க்கத்துக்கு போகவில்லையாம், நரகத்துக்கு போகவில்லையாம், வவ்வால் பட்சி போல் வந்து வாயால தின்று வாயால கக்குகிறாராம்.
ஆ உண்மைதான். ஆ ஆ ஓஹோ, சரி, உண்மைதான்.
அதனால் உனக்கு எப்படி என்ன தெரியும் என்று உனக்கு சந்தேகமா இருக்கும்.
ஆ ஆஹா, ஓடி வந்தார்.
நேற்று தினம் நாரத பகவான் என்னிடத்தில் வந்தார். அவர் தெரிவித்தார், சுவாமி இதற்கு என்ன செய்வது என்று கேட்டதற்கு இதுக்கு ஏகம் செய்ய வேண்டும்.
என்னவென்று? ஆ ஓஹோ, ஏ
அது எப்படிப்பட்ட ஏகம்? ராஜ சூழ்யாகம் செய்தால் உன்னுடைய தந்தை பாண்டு மன்னன் சொர்க்கத்துக்கு போவன் என்று தெரிவித்தார்.
ஆ அதனால்
ஆனால் அந்த யாகம் எப்படி செய்வது என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
ஆ
அதற்காக தான் உன்னை அழைத்தேன். உனக்கு
அண்ணா, என்னோட நீ மூத்தவரே, உங்களுக்கே தெரியவில்லை என்றால் உன்னுடைய தம்பி இந்த பீமசேனருக்கு எப்படி தெரியும்?
ஓஹோ, எனக்கு முன் பிறந்த உங்களுக்கே தெரியவில்லை, இளையவன் எனக்கு மட்டும் அந்த யாகம் எப்படி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆமா. ஆ
ஆனால் எனக்கும் புரியவில்லை, உனக்கும் புரியவில்லை, மற்ற தம்பிமார்களுக்கும் தெரியவில்லை. ஆனா ஐவருக்கு தேவி அழியாத பத்தினி பாஞ்சாலி வண்ணமகள் பூமாலக்காரி இருக்கின்றாரே.
யார் நம்முடைய மனைவி பாஞ்சாலி, அவளை கேட்டா தெரியும்.
ஆமா, உண்மை அதுதான்.
ஆ அப்படியாகட்டும்.
பார்க்கலாம்.
சுவாமி, நான் அதிமலராடி பணிந்தேன் நன்னாளில்,
வர வேண்டும். ஆஹா,
பாத்தியா?
நான் சோமரையா நான் பணிந்தேன்
அந்த பாஞ்சால் பாஞ்சாலி.
அதிமலராடி பணிந்தேன் நன்னாளில், நான் தாமரையா நான் பணிந்தேன் இந்நாளில். மந்தாரவல்லி இழுத்து என் மனம் போல் மாலை தொடுத்து
சாபாஷ்
மந்தாரவல்லி இழுத்து என் மனம் போல் மாலை தொடுத்து அதிமலராடி பணிந்தேன் நன்னாளில், நான் தாமரையா நான் பணிந்தேன் இந்நாளில். சுவாமி, ஐவருக்கும் தேவி அடியாபத்தினி மன்னவர்கள் பூமாலைக்காரி ஏகஜனனி திரௌபதி வாழ்த்துங்கள் சுவாமி.
பாஞ்சாலி, பாஞ்சாலி அம்மாடியே பாக்கியவதி, கண்ணே
அம்மணியே பாக்கியவதி,
அம்மாடியே பாக்கியவதி, அற்புதமிகுந்த பெண்கள், அற்புதமிகுந்த பெண்கள் இப்போதே பாக்கியவதி, அம்மாடியே பாக்கியவதி. கண்ணே
சுவாமி,
பாக்கியவதி, பாக்கியவதி.
இம்மாநிலத்தனிலே இதை சொல்ல யாரும் இல்லை. கண்ணே
இப்பாதில் உந்தனை போல் இட சொல்ல யாருமில்லை.
இவ்வாறில் உந்தனுக்கு இதை சொல்ல யாரும் இல்லை. தப்பிதம் இல்லாமலே, தப்பிதம் இல்லாமலே தரணியில் உந்தனுக்கு அம்மாடியே.
பாக்கியவதி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
சுவாமி அப்படியே ஆகட்டும். ஆனால் ஒன்று கேட்கிறது மறந்தே.
பாஞ்சாலி எதற்காக அழைத்தார் என்று கேட்கின்றாய்.
எதற்காக அழைத்தீர்கள்?
ஆனால் எனது தந்தை உனது மாமனார் இறந்தவர் சொர்க்கத்துக்கு போகவில்லையா, நரகத்துக்கு போகவில்லையா, வவ்வால் பச்சு போட்டு வாயால தின்று வாயால கேட்கிறாராம்.
ஆமா, செல்லவில்லை, அங்கிருந்து
அதனால் ராஜசூய யாகம் எப்படி செய்வது என்று தம்பிமார்களை கேட்டேன்.
கேட்டு பார்த்தீர்கள், புரியவில்லை.
அவனுக்கு புரியவில்லை, மற்ற தம்பிமார்களுக்கு தெரியவில்லை, எனக்கும் புரியவில்லை. அதனால் தான் ஐவருக்கு தேவி அழியாத பத்தினி பாஞ்சாலி வண்ணமகள் பூமாலக்காரி உனக்கு தெரிந்திருக்கின்றது.
என்ன சுவாமி
ஏன் நம்முடைய மனைவிக்கு தெரியும்
நீங்க கேட்கும் வார்த்தை?
ஆ
தெரியும்.
சுவாமி
ஆ
ஆ
நீங்க கேட்கும் வார்த்தை விந்தையாக இருக்கின்றது.
என்ன
என்ன விந்தை?
சுவாமி நீங்களோ வெளியிலே சென்று வரக்கூடிய ஆடவர் தாங்கள், நானும் வீட்டில் இருக்கக்கூடிய
ஆ ஆ
ஆமா,
பெண்மணி நான். எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் எனக்கு?
சரியாதான் சொல்கிறாள்.
என்ன சரியா சொல்றான்?
சுவாமி ஆனால் ஒன்று, இதற்கெல்லாம் உபாயம் ஒன்று இருக்கின்றது.
ஆ இதற்கெல்லாம்
என்ன?
எனது அண்ணன் ஹரிபரந்தாமன் வைகுந்தவாசன் ஸ்ரீமன் நாராயணன் அவரை அழைத்தால், அந்த கமலக்கண்ணன் அழைத்தால்,
ஆ உண்மை, உனது அண்ணன் எனக்கு மாமன். அப்படி என்றால் ஏகாந்தமாக இங்கிருந்து அழைக்கலாமே.
ஆமா,
அப்படியா?
அப்படியே ஆகட்டும்.
குப்பை கோவிந்தா என்று அழைத்தாலும் குப்பரை எடுத்து ஓடி கொண்டு வருவார்.
அது அவா கருணை புரிவாய் கமலாரி காளிங்க நந்தனா.
அண்ணா
கருணை புரிவாய் கமலா காளிங்க ஜனனா.
கருணை புரிவாய் கமலாரி காளிங்க நந்தனா. பூவினாவும் பொன்மலர் பதமே, பூவினாவும் பொன்மலர் பதமே, போற்றினேன் புனிதனே, போற்றினேன் புனிதனே, மாபாரம் தீர்க்க வருவாய். கருணை புரிவாய் கமலாரி காளிங்க நந்தனா. அனுதினமும் உன்னை தொழுதோம், அனுதினமும் உன்னை தொழுதோம், மாபாரம் தீர்க்க வருவாய். கருணை புரிவாய் கமலாலயா காளிங்க நந்தனா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நகேசவாய நமக. ஹரி ஓம் நமோ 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 நமக.
நல்லது. என் அத்தை பெற்ற பிள்ளை ஐவர் ராஜாக்கள் கண்ணா கோவிந்தா கோபாலா என்று மீசிருக்க கண்ணையே மூடி என்னையே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அருகாமல் சென்று என்னவென்று கேட்டுவிட்டு வரலாம். தர்மா,
மாமா வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வாருங்கள் மாமா.
வாழ்க வளமுடன். யுவராஜா வந்து விட்டேனப்பா.
மாமா வந்து விட்டீர்களா?
என் வாழ்க வாழ்க.
பீமசேனன் வணங்குகிறேன்.
என் அருமை தங்கை பாஞ்சாலி, பாஞ்சாலி உன்னதாம்மா.
அண்ணா வர வேண்டும், வர வேண்டும்.
நீங்கள் மனமிக்க மெளிவாகி என்னத்தை இது கேளு செய்விதமேது தர்மனே.
நீங்கள் மனமிக்க என்னை ஒருமிக்க உங்கள் மனமிக்க வெளிவாக விதமே விதம் அதை எடுத்து சொல்ல வேண்டும் புத்திமானே. மாட மாறி போது ஏது காரணம் ஏது காரணம் ஏறாது. மாட மாறி போது ஏது காரணம் ஏது காரணம் ஏறான் காரணம் தன்னையே சொல்வீரே, அந்த மன்னன் தேடி ஏற சொல்வீரே.
என்ன சொல்கிறார் மாமா?
தர்மா, ஏனப்பா என்னை துதிபாடு கொண்டிருக்கிறீர்கள்? என்ன குறை?
மாமா
நாங்க ஏன் அழைத்தோம், எதுக்காக அழைத்தோம்? நம்ம வேதனை தெரியாமல் மாமா உளறி கொண்டே இருக்கிறார்.
என்னை புரிகிறது.
மாமா காலையில உளறார்.
அண்ணா, நீ தெரிவிக்கிறாயா இல்ல நான் தெரிவிக்கிறேன்?
அகத்தின் அழகு முகத்திலே தெரியும்.
வேண்டாம் வேண்டாம், தலை இருக்க வாழக்கூடாது.
ஓ
நீங்களே தெரிவிங்கள்.
உன் முகத்திலே கலை இல்லை, ஒளிவற்றி இருக்கிறீர்கள்.
ஆ உண்மைதான் மாமா.
ஏன் காரணம்?
என்னுடைய தந்தை இருக்கின்றாரே பாண்டுமன்னன், அவர் இறந்தவர்.
அது தெரிந்த கதை.
சொர்க்கத்துக்கும் போகவில்லையா, நரகத்துக்கும் போகவில்லையா, வவ்வால் பச்சி போல் தின்று வாயாலே தின்று வாயாலே கேட்கிறாரா.
தர்மா தர்மா
உண்மை.
இறந்து பாண்டுமணி இறந்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சுப்பா.
இருக்கட்டும்.
அவர் சொர்க்கமும் போகாமல் நரகம் போகாமல் இடையிலே வவ்வா பச்சி போல் தொங்கிக் கொண்டிருக்கிறார் என்று உனக்கு எப்படி தெரியும்?
ஆ உண்மை. அது நேற்று தினம் நாரத மகாமுனிவர் தெரிவித்தார்.
நாரத மகாவீரர் வந்தானா?
ஆமா.
அவனை வரக்கூடாது என்று தெரிவித்தேன். சரி, வந்து விட்டான். சரி, வந்தவன் என்ன சொன்னான்?
அதனால் இதுக்கு என்ன செய்ய வேண்டும் நாரதர் என்று கேட்டதற்கு ராஜ சூழியாக ஒன்று இருக்கின்றதா, அந்த யாகம் செய்தால் உன்னுடைய தந்தை பாண்டு மன்னன் சொர்க்கத்துக்கு போவர் தெரிவித்தார். அந்த யாகம் எப்படி செய்வது, யாரை கொண்டு செய்வது, ஒன்று புரியாமல் திகைத்துக் கொண்டு நிற்கின்றோம் அனைவரும்.
அப்படியா?
அதற்காக தான் உன்னை அழைத்தோம் மாமா.
எனக்கு என்னப்பா தெரியும்?
மாமா, இப்படியெல்லாம் நீ கால நேரத்தில் சொல்லப்படாது.
அண்ணா, தாங்களே இப்படி உரைத்து விட்டீர்கள் என்றால்
இதுக்காக உங்களை அழைத்தோம்.
யாகம் என்றால் எத்தனையோ யாகம் இருக்கிறது.
ஆ
ஒரு காலத்திலே பிள்ளை இல்லாமல் இருந்து தசரத சக்கரவர்த்தி புத்திர காமியாச்சாகம் செய்து பிள்ளைகளை பெற்றான்.
ஒண்ணு,
ஆமா,
அதே சமயத்தில் தேவலோக தலைவன் பதவி அடைவதற்காக அஸ்தமேத யாகத்தை செய்து அவன் தேவலோக பதவி அடைந்திருக்கின்றான்.
அது மற்றொன்று.
அதே தேவேந்திரன் இஷ்டகாமேட்சியாகம் பாவம் சூழ்ந்துவிட்டது. அந்த பாவத்தை துளைப்பதற்காக இஷ்டகாமேட்சியாகம் செய்து அவன் செய்திருக்கின்றான்.
உண்மைதான்.
இன்னொருவன் செய்திருக்கின்றான், நரமேதையாக ஒருவன் செய்து கொண்டிருக்கின்றான். இது பார்த்தா ராஜசூயாகமா?
உண்மைதான். அதுதான் தெரியவில்லை மாமா.
அது என்னை கேட்டால் நான் என்னப்பா சொல்ல முடியும்?
ஏன்
மாமா, உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. இதற்கெல்லாம் என்னுடைய அண்ணனை அழைத்தால் இதற்கு ஒரு மார்க்கம் கிடைக்கும் என்று உன் தங்கை தான் சொன்னார்.
அண்ணா என்னண்ணா எப்படி உரைக்கின்றீர்கள்?
வேற ஆரம்பிச்சுட்டீங்களா?
நீங்கள் தான் அதற்கு ஒரு வழிகாட்ட வேண்டும்.
மாமா?
ஐயோ,
நீங்க தான் ஒரு வழி காட்ட வேண்டும்.
அண்ணா, என்னடா உங்களுக்கு?
டேய் டேய்
ஏன் ஏன்
தம்பி,
தர்மா,
என்னண்ணா உங்களுக்கு?
என்ன செய்த?
ஏ அவன் மேல மேல கை வச்சானா?
லேசாக மேல கையை வைத்தேன்.
நீ கைய வச்சது லேசாக வச்சாயா?
ஆமா, உண்மைதான்.
நீ அடிச்சாடி மாமனுக்கு பக்கலுமே உடைஞ்சு போச்சு.
ஏன் எதை பிடித்த ஆயுதம் இல்லை.
ஆமா
எனக்கு ரொம்ப நாளா தர்மா ஒன்னும் சொல்லாமல் யாருக்கு சொல்ல போகல.
ஆ என்ன
எனக்கு உடல்நிலை சரியில்லை. அட குமு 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 குமுக்குது இருக்குது.
மாமா
பீமா குமார் பீமா, நீ நினைக்கிற மாமன் எங்கேயாவது அடிபட்டு வந்திருப்பாரு.
ஏன்டா அந்த மாதிரி பண்றான் டேய்? இல்ல
மாமன் பேர்ல ஒரு பையன் கை வைப்பானா?
அதானே பார்த்தேன்.
சுவாமி, போது நிறுத்துங்கள். என்ன வார்த்தை உரைக்கிறீர்கள்?
ஈயா
அண்ணனை பார்த்து.
எனக்கு வந்து மேல கை வச்சு பேசக்கூடாது, தொடவும்
மாமா,
ஓஹோ, தொட்டு பேசக்கூடாது உங்களை.
கூடாது.
என்னுடைய சுவாசமே அதான்.
அவ்வளவுதான்.
ஆ
அதுக்கு நான் தான் கிடைச்சனா?
நான் என்ன பண்ணுவது?
எனக்கு தான் உடம்பு சரின்னு சொல்லிட்டேடா, அது தொடாம பேசு.
நீ யாரு? நீ மாமா, நான் மைத்துனன்.
சரி.
அப்புறம் என்ன?
மாமா மாமா, இப்பொழுதுதான் உன் முதுகை பார்த்தேன். ஆமா, என்ன தடிப்பு தடிப்பா முருங்கக்கா மாதிரி கோடு கோட தெரியுது.
இப்ப பாத்துட்டியா?
அண்ணா நான் இப்பதான் பார்க்கிறேன்.
இப்பதான் பார்த்தேன்.
ஆறாம் மீனாட்டம் நீட் நீட்டாக இருக்கிறது.
என்ன மீன்?
ஆறாம் மீனாட்டம்
எவ்வளோ மீன் இருக்குது, ஆறாம் மீன் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறான் பாரு. ஐயோ ஐயப்பா,
அஞ்சு விரல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கிறது.
ஏ முதல்ல லேசா வச்சான், இதை பார்த்துட்டு வேணும்னே அடிக்கிறான்.
அது
இல்லை, அது
ஆ
என் குணம் அது.
என்ன?
டேய் போட தூர போட. அந்த கம்யூனிட்டி முடியே இருக்குது பார்க்குற மாதிரி இருக்குதானா? என்ன பண்ண சொன்னாங்க?
அது
அந்த என்னை ஒருவன் அடித்து விட்டானப்பா.
ஆ
அண்ணா,
உன்னை அடித்து விட்டானா? யார் அவன்?
யார் தெரியுமா?
யார் அவன்?
சா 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 மா மா மா
மாமா
தர தரன்னு
மா சா
மாமா,
சொல்லு, தர தரன்னு சொல்லு.
சா ச
சர சரன்னு சொல்லுங்க மாமா. என்ன மாவு மாவுன்றீங்க எங்களை பார்த்து?
சர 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 சர. அது ஒன்றும் இல்லை, மகத ஜாஸ்தி ஆண்டக்கூடிய சராசந்தன்.
ஆ மகத தேசம். பத்து பாஞ்சு பேர் கும்பலா இருப்பாங்கடா.
தர்மா,
ஆடுறாமா
ஏய் தர்மா, இவன் யார் இந்த வேஷத்தை கொடுத்தது? அலசரான் ஒரே வழியா.
ஏன் மாமா?
ஏனென்றால் மாமன் அடிபட்டிருக்கிறாய் என்று ஒரு ஆவேசம்.
இவனுக்கு யாரும் யாரும் போடுன்னு யாரும் சொல்லல. உன் கண்ணுக்கு யாரை பார்த்தாலும்
அவன் அறியாதவன். கப்பல் இது. இந்த கப்பலே கவிழ்ந்து விட்டது என்றால் நீ ஓடம் போனவன். தண்ணிக்கு உள்ளே போவியோ வெளியே போற தெரியாது. சூழ்ச்சியை சூழ்ச்சியால் வெல்ல வேண்டும், முல்லை முற்கொண்டுதான் ஏற்க வேண்டும்.
என்ன மாமா, என்னமா சொன்னீங்களே, என்னது?
தர்மா, இந்த சூழ்ச்சியை சூழ்ச்சியால் வெல்ல வேண்டும், முல்லை முள்கொண்டுதான் இருக்க வேண்டும்.
சாரி, ஏன் அது ஊக்கடா ஊக்கு உடச்சிங்கம்மா?
டேய்
என்ன
ஏய், உன் செல்வாக்கு காட்டுங்க.
ஏன்டா டேய், நாம என்ன வேலையில இருக்கிற இந்த நேரத்துல மாமன் கிட்ட போய்க்கிட்டோம்.
என்ன அண்ணா, ஏற்கனவே தான் முள்ளு உடச்சிங்குது, அது திருப்பி முள்ளை கொண்டு எடுக்கணுமா? இதுவும் போய் பக்கத்தில் உடச்சிக்கிட்டு
தலைவிதி அதுக்குதான் இவனை அங்கேயே விட்டு வந்துருக்கோம்.
ராஜசூயாகம் நடக்கிறோமா வேணாமா?
ஐயோ மாமா, ஆ மாமா, ஐயோ
மாமா மாமா
தமாஷா தமாஷுக்கு ஒரு நேரம் இருக்குப்பா.
அண்ணா, யாகம் நடக்க வேண்டும்.
மாமா மாமா
டேய் டேய், நீ ஊ பக்கம் போவாங்களேப்பா.
எப்பா போடா எப்பா டேய் ஓ அதான் மூஞ்ச பழசம் பாரு, அந்த கம்யூனிட்டி மூஞ்சி மாதிரி இருக்கிறா.
சரி சரி, உன்னை நான் தொட மாட்டேன். சொல்லுங்க மாமா. ஏன் மாமா?
ஒன்றும் இல்லை.
ஆ
இந்த ராஜசூயாகம் என்று கேட்டீர்களே, இது எப்படி செய்வது, யாரை கொண்டு செய்வது கேட்டாயே, ராஜ ராஜாக்கள் எல்லாம் இங்கு வர வேண்டும்.
ஆமா ஆமா. ஓஹோ.
அது மட்டும் இல்லை, இந்த ராஜசூயாகம் செய்வது தான் நிறைய பொன்பொருள்லாம் தேவைப்படுதுப்பா.
ஆ மாமா, என்ன பொருள் தேவை சொல்லுங்க, நாங்க கொண்டு வந்து வைக்கிறோம்.
அப்படியா?
ஆமா.
இது அவனி ஐம்பத்தாறு தேசாரசர்கள் இங்க வரணும்.
ஆ. ஓஹோ,
ராஜாக்கள்
அவர் தலைமை தான் இந்த யாகத்தை நடத்தணும்.
தம்பி இருக்கிறான்.
இதானே?
ஆ.
இப்ப ஒரு நொடியில எல்லாரும் போய் அழைத்து வந்து
ஏய், ஏய்,
ஏன்னா ஏன் முன்ன போக விட்டு பின்னால காலை வர்றீங்க?
சும்மா இரு.
மாமன் கூப்பிடுறாங்க, எது கூப்பிடுறாங்க, நீ மாதிரி ஓடுற.
சரி மாமா, சொல்லுங்க மாமா.
நீ போனால் பலன் கிடையாது.
ஏன்?
எந்த நாட்டிலும் அவர்கள் நாட்டில் எந்த அரசும் கிடையாது.
ஆ
ஒவ்வொரு மன்னரும் ஒவ்வொரு நாட்டிலே கிடையாதா?
இல்ல, ஒருவன் கொண்டு போய் பத்திரமாக வைத்திருக்கின்றான், அவன் தான்
பின்ன என்ன?
ஒருவன் ஒருவன் என்றால் யார் இது?
சமா, அவன் தான் சராசந்தன். அஷ்டமாசித்தி அடைவதற்காக அன்னையானவள் சரஞ்சிவை கேட்டுக்கொண்டார்.
ஓஹோ ஓ,
நூறு மன்னர்களை முடிசூழ்ந்த மன்னர்களை கொண்டு வந்து எனக்கு பலி கொடுத்தா உனக்கு அஷ்டமாசித்தி கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
பலி கொடுத்தால் ஓஹோ,
அதை கொண்டு எல்லா முடிசூர்ந்த மன்னர்களெல்லாம் கொண்டு போய் சிறை வைத்திருக்கின்றார்.
அப்படி என்றால் தம்பிக்கு ரொம்ப சௌகரியமாக போய்விட்டது. அந்தந்த நாட்டு மன்னர்களும் ஒரே இடத்தில் இருக்கின்றார்கள்.
மொத்தமா எடுத்து கொண்டு வருகிறேன்.
பட்டுவிடார்.
இது இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் யாகத்துள்ள ஏற்பாடுகளை செய்யுங்க.
சரி.
அர்ஜுன் இருக்கின்ற அவன் தம்பி, அவன் நேரடியாக தேவலோகம் சென்று தேவியத்தை பொன்பொருளாக வாங்கி வரட்டும்.
ஆமா. ஆ ஆ சரி.
அந்த வீமனை என்னோடு அனுப்ப முடியுமா? மகதேசம் போகணும்.
மாமா, நீங்க எப்ப கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு நான் எதிர்பார்த்த வண்ணமா இருக்கிறேன்.
ஆமா.
மாமா ஏன் மாமா?
ஏ, அது பயங்கரமான இடம், பயங்கரமான இடம்.
ஓ கரம் தெரியுமா? பயங்கரமான கரம்.
அடி கபால் கபால் விழும் அவங்க.
ஏ அம்மா, உன் வீட்டுக்காரன் அழைச்சிட்டு போயிட்டுமா?
அண்ணா அழைத்து செல்லுங்கள் அண்ணா.
இரு, என்னமா என் தங்கச்சி
ஆ
ஆனால் ஒன்று
சொல்றா, மனசுல போட்டு வைக்கிறான்.
அண்ணா, ஆனால் ஒன்று, எனது சுவாமிகளோ ஐந்து தலை நாகத்துக்கு ஒப்பானவர்கள்.
என்னம்மா? ஆனா என்றால் ஆழ்ந்த சந்தேகம்.
ஆகவே ஒருவர் இறந்து விட்டாலும் மற்றவர்களும் இறந்து விடுவார்கள்
ஆமா,
நான்கு தலை வாழாது.
அண்ணா.
இருப்பா, இது நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா?
அவர்களை எப்படி அடிச்சுட்டு போறீங்களோ அதே போல கொண்டுட்டு வாங்க. சத்தியம் மட்டும் கொடுத்துட்டு போங்க.
என்னென்ன சத்தியம்?
என் கணவருக்கு எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் என் பூ போட்டு நினைக்கணும்.
பூவும் போட்டும் பூவும் போட்டும்.
அதான்
எங்க அண்ணி தாலி இறந்தாலும் பரவாயில்ல, என் தாலி நினைக்கணும் எனக்கு.
மாமா, எனக்கு எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது.
அது என்னுடைய மனைவி என்றால் மனைவிதான்
பீமா மாமா, மாமா உன் கூட பிறந்த தங்கச்சி இது.
உனக்கு சந்தேகமா?
நீ செத்து
அதான் சரி. எவ்வளோ எவ்வளோ எல்லா குடும்பத்திலும் இந்த மாதிரி ஒரு தங்கச்சி இருந்தா அண்ணன் குடும்பம் ஓஹோன்னு வாழ்த்தும். அப்ப நான் சாவணும் எதிர்பார்க்கிறேன்.
ஏதோ எங்க எங்க அஞ்சு
என்
அப்படி சொல்லலண்ணா,
மாமா.
பொண்டாட்டி பன்னீர் ஆயில் கோவிலாம் தாலி இறக்கணும், பாம்பா பண்ணா தாலி இறக்கணும், நீ மட்டும் தாலி கட்டின்னு வாழணும்.
நான் அப்படி சொல்லலண்ணா, நான் அப்படி சொல்லல.
பின்ன என்ன அர்த்தம்?
அப்ப அவன் உங்களையே அடிச்சிருக்கிறான்.
சரி, நான் செத்துட்டா உனக்கு என்ன கிடைக்கும்?
எனக்கு என்னன்னா கிடைக்க போகுது?
அண்ணன் இருந்தாதான் சீரெல்லாம் செய்ய முடியும். அறிவிட்ட கழுத, உனக்கு புத்தி இருக்குதா?
மாமா, அவர் சொல்றது புரியலையா? நாங்க அஞ்சு பேரும் இல்லைன்னா பரவாயில்ல, பூவும் பொட்டுக்கு தான் வாழணும்.
ஆ
அவன்
அப்படியா? நீங்க ஐந்து பேர் இருந்தா தான் பூ போட்டு நிற்கும்.
ஐம்பது முழம் பூ வந்தா நாற்பது முழம் பூ அவ தான் வச்சு வர்றான்.
தங்கையே நீ சங்கை கொள்ளாதே, தங்கையே நீ சங்கை கொள்ளாதே, நினைத்தாவிலே நீ சங்கை வந்து உடனே, தங்கையே நீ சங்கை கொள்ளாதே, தங்கையே உனது அண்ணன் கண்ணனாக இருக்கும் போது, தங்கையே உனது அண்ணன் கண்ணனாக இருக்கும் போது சஞ்சலப்படுவ நேரமா, நினைத்தாவிலே நீ சந்தோஷமாயிரு, தங்கையே நீ சங்கை கொள்ளாதே.
என்ன மாமா?
அண்ணா சுவாமி,
உன் கணவர் என் கையை பிடித்துக் கொடு, எப்படி அழைத்து செல்கிறனோ அதை போன்று உன்னிடம் ஒப்படைப்பது என் கடமை.
அது போர் மாமா.
அப்படியே நான் சென்று வாருங்கள்.
அவ்வளவுதான்பா,
ஆ
அண்ணா, நீங்க எதுக்கு அஞ்ச வேண்டாம்.
போய் ஏற்பாடு
சரி.
நான் வருகிறேன் மாமா, புறப்படுமா?
ஆ.
போகலாம்.
என்ன என்ன விதிமுறை?
சில விதிமுறை இருக்கிறது. அந்த சராசந்தன் யாகம் செய்கின்றான்.
சாரி,
அந்த யாகம் செய்வனால தான தர்மம் வழி கொடுக்கிறான்.
அதை பத்தி என்ன?
இப்போது நாம் தான தர்மம் வாங்கணும்.
ஆ
இந்த உருவத்தோடு சென்றால் நான் கண்ணை இவன் வீம தெரிஞ்சுக்குவான், யாசுங்க எடுக்காது, நமக்கு ஆபத்து வரும்.
ஆ ஆ ஆ ஆமாம். அப்புறம் என்ன? ஆ ஆ உறவாடி கெடுக்கணும்.
பகையாளி குடும்பத்தை உறவாடுதான் கெடுக்கணும். ஆகையால நான் மகத தேசம் செல்ல வேண்டும்னா பிராமணர் உருவத்தோடு போகணும்.
ஆ ஆ பிராமணன் இதானே மாமா?
பிராமண உருவத்தோடு. ஆமா,
பிராமணன் உருவத்தோடு போகணும் இதானே?
அந்த அந்தனர் ஐயரு.
ஐயர் தானே?
ஆமா, இதான் இதை யாரும் அறிவு உனக்கு?
புறப்படுங்க, போகலாம். ஏன் என்ன?
நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஏன் என்ன?
எந்த ஐயருனா இந்த மீசை இருக்குமா?
ஆம், ஆமாம்.
ஐயர்னா யாருன்னு நம்புவாங்களா?
இல்லை
அதனால மீசை எடுக்கணும்.
மாமா, இங்கே வா.
என்னப்பா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எந்த கடையும் சலூன் கடையும் இருக்காது.
ஆமா.
அதனால் நீங்களே கொஞ்சம் என்ன?
ஆ ஏய் டேய் டேய், அப்படின்னா நான் சேவிங் பண்ணணுமா, சவரம் பண்ணணுமா?
ஐயோ, ஆபத்துக்கு போய் பாவம் இல்லை மாமா.
அதுக்காக மாமனே வேலை எடுவியா நீ?
இதுக்கு என்ன மஞ்சாலுக்கு தானே செய்கிறாய்?
பரவாயில்ல, காலை சுத்தின பாம்பு கடிக்காம விடாது.
ஆமாம் மாமா.
ஏய், நான் எடுத்துதான் செய்யணும் அவசியம் இல்லடா.
ஏ ஏ ஏ வா ஆ போகிறோம்.
நான் யாரு? மாயக்கண்ணன், மாயாவி. என் கையை அசைத்தால் போதும் அந்த மீச தானாக போயிடும்.
ஆ சரி.
பிராமண குலத்தோடு போகலாம். அப்படி என்றால் இப்போது பிராமண குலத்தோடு போகலாம்.
ஆ அப்படியாகட்டும், புறப்படுங்க.
புறப்பட போகலாம்.